ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஸோ இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி என்ன செட்டு காமிக்க போகிற தெரியுமா? ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு செட்டு ரீஸ்டாக் ஆகியிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, பார்த்துடலாமா? ஸோ இதில் வந்து நான் ரெண்டு கலர் தான் காமிச்சிருப்பேன் ஷார்ட்ஸ் வீடியோவில். ஏன்னா மற்ற கலர்ஸ் வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஷார்ட்ஸ் வீடியோவில் மட்டும் ரெண்டு கலர்ஸ் தான் காமிச்சிருப்பேன். இந்த red, green and red, sorry green and red, இந்த ரெண்டு கலர் தான் காமிச்சிருப்பேன். ஏன்னா மற்ற கலர்ஸ் ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால. ஓகே, இப்போ ஒன் பை ஒன் பார்த்தலாமா? எத்தனை பேர் இந்த செட்டுக்காக அச்சோ எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரீ புக்கிங் பண்ணக்கூட ரெடியாக இருந்தாங்க. பட் நான் எடுத்துக்கல, ரொம்ப நாள் எவ்வளோ நாள் ஆகும் தெரியும் அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ வந்துருச்சு. இங்கே தானே அதான் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காதிங்க. இப்படி போயிட்டு அப்படி வர்றதுக்குள்ளே காலி ஆயிரும். அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட் டிமாண்டிங். ஃபர்ஸ்ட் வந்து இதோட க்ளோஸ் அப் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த பெண்டன் வந்து அழகாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு சுடிதார் சாரீ எல்லாத்துக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். பெண்டன் வந்து ரிமூவபிள் டைப். பேக்கில் வந்து நான் செயின் போட்டிருக்கிறேன். ஸோ சூப்பரான ஒரு செட், ரொம்ப அழகாக இருக்கும் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இது வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன் தான். சுடிதாருக்கும் நல்லாயிருக்கும், சாரீக்கும் நல்லாயிருக்கும். க்ளோஸ் அப் பாருங்கள். அண்ட் கம்மல், ஸோ கம்மலுமே ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த செட்டை இந்த வாட்டி நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு இயரிங்ஸ். பெண்டன் வந்து ரிமூவபிள், பெண்டன் வந்து ரிமூவபிள். பெண்டன் ரிமூவபிள்னு காமிச்சேன் இல்லையா? ஸோ இதை பாருங்களேன், பெண்டன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது செயின், கோல்டு செயின் கூட போட்டுக்கலாம். ஸோ நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப எப்போ வரும்னு தெரியாது. ஸோ பாருங்களேன், அழகான ஒரு இயரிங்ஸோடு சேர்ந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 260 ரூபா மட்டும்தான். ஆக்சுவலாக இது வந்து இந்த வாட்டி எனக்கு 260 ரூபாய்க்கு கொடுக்க முடியாது. 275 தான் இதோட ரேட்டு. ஓகேங்களா? ஒரு 15 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிருச்சு. ஆனால் வந்து நம்ம இந்த செட்டு வந்து நிறைய பேருக்கு தெரியும். 260 கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 275 ஆக்கிட்டாங்க. உடனே வந்து ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் வரும். அதனால் பரவாயில்ல, நம்ம வைக்கிற மார்ஜினில் 15 ரூபாய் கம்மியானாலும் பரவாயில்ல, அதே ரேட்டை கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதே ரேட்டு. ஸோ 260. இன்னுமே நீங்கள் புக்கிங் பண்ணலைன்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. Pendant removable type. இந்த செட் இந்த டைப்பில் நிறைய வரும். ஆனால் இந்த சேம் வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த இயரிங்ஸு அவ்வளோ பேருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இதில் நம்ம ரெட்டு பார்த்தரலாம். ஸோ ரெட் இதுவுமே சூப்பராக இருக்குது. ரெட்டு க்ரீன் வந்து ஓகே ஸ்டாக் இருக்குன்னு வைங்களேன். இது ரெட்டு. இதில் வந்து இன்னும் வேறு என்னென்ன கலர் ஆப்ஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிங்க்கு. பிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் கிட்ட தான் இருக்கும். 4 பீஸாக 5 பார்க்குறேன், ஒரே ஒரு நிமிஷம். ஸோ நீங்கள் ரெட்டு க்ரீன், அதனால தான் நான் ஷார்ட்ஸ் வீடியோவிலே காமிக்கலை. ஏன்னா அது வந்து நிறைய பேர் கேட்பாங்க. இந்த செட்டு எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களே நிறைய. ஸோ இங்கே பாருங்கள், பிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீசஸ் இருக்குது. பிங்கில் வந்து 5 பீசஸ் இருக்குது. 260 தான் ப்ரைஸ். ஓகேவா? பிங்கில் வந்து 5 பீசஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மின்ட் க்ரீன். மின்ட் க்ரீனில் ஒரு 4 பீசஸ் மட்டும் தான் இருக்குது. மின்ட் க்ரீனில் 4, அதாவது பிஸ்தா க்ரீன் 4 பீசஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் இதை ஷார்ட்ஸ் வீடியோவிலே காமிச்சிருக்க மாட்டேன். ரெட் அண்ட் க்ரீன் மட்டும் காமிச்சிருந்தேன். ஸோ இதில் வந்து ஒரு 4 பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பர்பிள், அதாவது டார்க் வைலட். சாரி, இது வேறு, இது டார்க் வைலட். இதுவுமே சேம் ப்ரைஸ் 260 வரும். ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. கிவ் அவே வீக்லி ஒன்ஸ் இருக்கும்.
சூப்பராக இருக்கா? அண்ட் எந்த செட்டு வேணுமோ சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ் தான் இருக்குது. அது வயலட் கலரில் 3 பீஸ் தான் இருக்குது. பிங்கில் ஒரு 5 பீஸ் இருக்கும். மின்ட் க்ரீனில் வந்து உங்களுக்கு ஒரு 5 பீஸ் ஆர் 4 பீஸ் கிட்டே இருக்கும். க்ரீன் அண்ட் ரெட் வந்து கொஞ்சம் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 260 மட்டும்தான். ஓகேங்களா? இன்னுமே டிலே பண்ணாதீங்க. டக்குன்னு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க. லேட் பண்ணாதீங்க. Thank you.